Fengal புயல் இன்னைக்கு சாயங்காலம் கரையை கடக்கும் அப்படின்னு சொன்ன நிலையில இப்போ வரைக்கும் அது கரையை கடக்கல. இப்போ இந்த ஃபெஞ்சல் புயலானது புதுச்சேரியிலிருந்து 80 கிலோமீட்டர் தூரத்திலையும், சென்னையிலிருந்து 300 கிலோமீட்டர் தூரத்திலையும், மகாபலிபுரத்திலிருந்து 50 கிலோமீட்டர் தூரத்திலையும் கடல்ல இப்போ இருக்கிறதா சொல்றாங்க. இந்திய வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த புயலானது 13 கிலோமீட்டர் பர் அவர் வேகத்துல வந்துட்டு இருந்தது. இப்போ அது குறைஞ்சு 7 கிலோமீட்டர் பர் அவர் அப்படிங்கிற வேகத்துல தான் இது வந்து நகர்ந்துட்டு இருக்கிறதுனால இன்னும் சில மணி நேரங்கள் கழிச்சுதான் இந்த புயலானது கரையை கடக்கும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது. புதுச்சேரியிலிருந்து கொஞ்சம் தொலைவில் மரக்காணம் கிட்ட இந்த புயல் வந்து கரையை கடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலும் இப்ப வரைக்கும் நம்மளுக்கு சரியா தெரியல எப்போ இது எக்ஸாக்டா கரையை கடக்கும் அப்படிங்கிற விவரங்கள் வந்து நம்மளுக்கு இன்னும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தரல. அதே சமயத்துல மழையானதும் தொடர்ந்து பேஞ்சுக்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் காத்தானதும் ரொம்ப ஹெவியா வீசிக்கிட்டே இருக்கு. கடல்லையும் வந்து நம்ம சீற்றமான அலைகள் வந்து ரொம்ப உயர்வா இன்னுமே எழுந்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. புயலோட இந்த ஒரு உக்கிரமான ஒரு விஷயங்கள் வந்து புதுச்சேரி, காரைக்கால், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இப்படிப்பட்ட வடக்கு தமிழ்நாட்டு மாவட்டங்கள்ல வந்து காணப்படுது. அது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமான விஷயங்கள், மக்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு தமிழ்நாடு அரசாங்கமும் சரி, புதுச்சேரி மாநில அரசாங்கமும் சரி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. மக்கள் வந்து யாரும் கடல் கிட்ட போக வேண்டாம், மக்கள் வெளியில அனாவசியமாக வர வேண்டாம்னு போன்ற எச்சரிக்கைகள் வந்து விடுக்கப்பட்டுட்டே இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதுச்சேரியில நிலைமை இப்படி இருந்தாலும் சென்னையுடைய நிலைமை வேற மாதிரி இருக்கு. சென்னையில வந்து வெள்ளம், தண்ணி வந்து நிறைய இடத்துல ஓடுது. மக்கள் வந்து நிறைய இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து இலவசமா உணவு வந்து அம்மா உணவகத்திலையும் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம வந்து தேவையான பொருட்கள், பால், இந்த மாதிரி அத்தியாவசிய பொருட்களும் வந்து மக்களுக்கு வீடு தேடி கொண்டு போய் முயற்சி நடத்திட்டு இருக்கக்கூடிய NDRF, SDRF teams எல்லாமே வந்து ரெடியா எவாக்குவேஷனுக்காகவும் ரெஸ்கியூக்காகவும் வந்து அவங்கள தயார் நிலையில வச்சிருக்கிறவங்களும் வந்து இப்போ உபயோகப்படுறாங்க. கார்பரேஷன்ல வேலை செய்யக்கூடியவங்களும் வந்து தொடர்ந்து இந்த தண்ணியை வந்து ரோட்ல இருந்து அகற்ற வேண்டிய வேலைகளை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ சென்னையுடைய நிலைமையும் மிக மோசமாக தான் இருக்கு. புதுச்சேரியிலும் தொடர்ந்து மழையானது பெய்ஞ்சிட்டே தான் இருக்கு. இது நிஜமாகவே ரொம்ப ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலையை தான் நம்மளால பார்க்க முடியுது. இந்த புயலானது எப்போது கரையை கடக்குதோ அதுக்கப்புறமும் இந்த மழை தொடரும் அப்படின்னும் இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்றாங்க. இதனால அடுத்த 2 நாட்களுமே தமிழகத்துக்கும் புதுச்சேரிக்கும் ரொம்ப கடினமான நாட்களாக தான் இருக்கும். சென்னை விமான நிலையங்கள்ல வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இரவு வரைக்கும் ரத்து செய்யப்பட்டது நீடிக்கப்பட்டு நாளை காலை 4 மணி வரைக்கும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி ரோட்ல இருக்கக்கூடிய இந்த பஸ் போக்குவரத்து அதுவும் வெகுவாக குறைக்கப்பட்டிருக்குது. பஸ் சொல்றாங்க. இதனால மக்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா வீட்டுக்குள்ளேயே இந்த நிலைமை சீரடைகிற வரைக்கும் இருந்தாதான் எல்லாருக்கும் நல்லது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் வந்து அரசாங்கத்தில் கொடுக்கப்பட்டது. இன்னைக்கு வேகம் எவ்வளவு சீக்கிரமா வந்து கரையை நோக்கி வருது அப்படின்றது தான் வந்து கரையை எப்ப கடக்கும்ன்றது சொல்ல முடியுன்றதுனால இப்ப வரைக்கும் நமக்கு இது எப்போ சரியாக கரையை கடக்க போகுது, எந்த கரையை கடக்கும் தெரிய வரல. ஏன்னா இதோட திசையும் மாறிக்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. அந்த எல்லா விவரங்களும் நம்மளுக்கு தொடர்ந்து கிடைக்கும். நம்ம பொறுத்திருந்து ஜாக்கிரதையாக அது வரைக்கும் இருக்கும். வர்ஷினி ராமு, விஜய் ஜெயபிரகாஷ் கூட புதுச்சேரியிலிருந்து டைம்ஸ் now செய்திகள்.
அது ஏன் பைக்ல போறது? அது எவனா போட்டோம், நீ போடு, ரெக்கார்டிங் மட்டும் போட.